வணக்கம். ஆயுர்வேத மருத்துவத்தில் வெற்றிலைக்கு முக்கியமான இடம் உண்டு. இந்த பச்சை நிற இலை பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டிருக்கு. அதுவும் அதை வெறும் வயிற்றில் சாப்பிடுவது பல நன்மைகளை அளிக்குது. வெறும் வயிற்றில் வெற்றிலை சாப்பிட்றதுனால கிடைக்கிற 7 முக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறதா தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 1. வெற்றிலையில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை எளிதாக்குது. இது வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்குது. மேலும் வெற்றிலை வாயுவை குறைத்து அஜீரணத்தை சரி செய்ய உதவி செய்யுது. 2. வெற்றிலையின் ஆன்டிபாக்டீரியல் பண்புகள் வாய் துர்நாற்றம், பல் சொத்தை போன்ற பிரச்சனைகளை தடுக்குது. இதனால் ஈறுகளின் ஆரோக்கியம் மேம்படுது. 3. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்க விட்டமின் சி மற்றும் பிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மிகவும் முக்கியம். வெற்றிலையில் இது அதிக அளவு நிறைந்துள்ளது. இவை நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி தொற்று நோய்களிலிருந்து நம்மளை பாதுகாக்குது. 4. குறிப்பாக இதன் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் மூட்டு வீக்கம் மற்றும் வலியை குறைத்து ஆர்த்ரிட்டிஸ் போன்ற நோய்களுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்குது. 5. வெற்றிலை ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவி செய்கிறதோடு இல்லாமல் நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்குது. 6. மன அழுத்தத்தை குறைக்கும் சேர்மங்கள் வெற்றிலையில் நிறைந்துள்ளதுனால வெறும் வயிற்றில் சாப்பிடும்போது மன அழுத்தத்தை குறைத்து மனதை அமைதிப்படுத்துது. இது தூக்கமின்மை பிரச்சனையை சரி செய்கிறதுக்கும் ரொம்பவும் பெரும் உதவியாக இருக்குது. 7. இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சரும செல்களை பாதிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களை எதிர்த்து போராடுறதுனால விரைவில் வயதான தோற்றம், சுருக்கங்கள் போன்ற பிரச்சனைகளை தடுத்து சரும பொலிவை அதிகரிக்குது. வெற்றிலை பல நூற்றாண்டுகளாக பாரம்பரிய மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுற ஒரு அற்புதமான இலை. வெறும் வயிற்றில் வெற்றிலையை சாப்பிடுவது நமக்கு நிறைய ஆரோக்கிய நன்மைகளை அளிக்குது. அப்படிங்கிறதுனால இதை நம்ம முடியும் போது எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.